அனைவருக்கும் வணக்கம். வாழ்க ஐயா வஉசி தீரன் புகழ், ஓங்குக வெள்ளாளர் வேளாளர் ஒற்றுமை. தற்போது சமூக வலைதளங்களில் ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன். திருச்சி மாவட்டம் தொட்டியம் அருகில் சீலைப்பிள்ளையார் புதூர் கிராமத்தில் வேளாளர் சமுதாய பெண்களை பற்றியும் முத்தரையர் சமுதாய பெண்களை பற்றியும் மிகவும் தவறுதலாக, தரக்குறைவாக, அவங்களை இழிவுபடுத்தும் விதமாக, ஏன் ஒரு ஜாதி சண்டையை ஏற்படுத்தும் விதமாக சில அருவருக்கத்தக்க விஷயத்தை எழுதியிருக்காங்க. இரு சமுதாய பெண்களை பற்றி, சமூகத்தை பற்றி, அந்த சமுதாய இளைஞர்களை சண்டைக்கு தூண்டும் விதமாக பள்ளர் சமுதாயத்தை சார்ந்த சில இளைஞர்கள் பேப்பரில் எழுதி ஒட்டியிருக்காங்க. இதை வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். திருச்சி மாநகர காவல் ஆய்வாளர்களுக்கு வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாகவும் ஒட்டுமொத்த வெள்ளாளர் மக்கள் சார்பாகவும் ஒரு வேண்டுகோள். இந்த செயலை செய்த இளைஞர்கள் மீது கடுமையான சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவனை சிறையில் அடைக்க வேண்டும். சிறையில் உள்ள கைதிகள் இவனுக்கெல்லாம் சரியான ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். ஏன்னா ஜெயிலுன்னா இப்படி தான், காவல்துறைனா இப்படி தான், போயிட்டு 3 நாளில் வெளியே வந்துடும் அப்படின்னு நினைக்காம இனிமே எந்த பெண்களையுமே அவன் தவறுதலாக பார்க்கக்கூடாது, தவறுதலாக எண்ணக்கூடாது. ஏன்னா தமிழ் மண்ணை பொறுத்தவரை பெண்களை தெய்வமாக பார்க்குற மண். இன்னைக்கு அந்த சமுதாயத்திலே பெண்கள் இருந்தாலும் நாங்கள் தாயா சகோதரியா நாங்கள் தெய்வமாக பார்க்குறோம், வணங்குகிறோம். இதை வந்து செய்த இளைஞர்கள் ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்திருக்க மாட்டாங்க, இல்லை ஒரு நல்ல பழக்க வழக்கம் நட்பு அவனுக்கு இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். இதுதான் உண்மை. இதை மாதிரி உள்ள தவறு செய்தவர்களை உடனடியாக வெளியே விடாம அவனை சிறையில் வைத்து தண்டனை வழங்கி அவனை கொஞ்ச நாள் சிறைக்குள்ளே இருக்கணும். ஏன்னா இவன் உள்ளே போயிட்டு வெளியே வந்துட்டான்னு வச்சுங்களேன், அங்கே இருக்கிற வேளாளர் சமுதாய இளைஞருக்கோ முத்தரையர் சமுதாய இளைஞர்களுக்கோ இன்னும் கோபம் அதிகமாகும். ஏன்னா என் தாயை பற்றி, என் தங்கச்சியை பற்றி, எங்கள் வீட்டு பெண்களை பற்றி ஒருத்தனை பேசணும்னா எப்படி எங்கள் கண்ணு மேலே நாங்கள் நடமாட விடுவோம்? மீண்டும் இது ஒரு அசம்பாவிதத்துக்கு கொண்டு போய் விட்டுறக்கூடாது. அதனால காவல்துறை இரும்பு கரம் கொண்டு எந்தவித அசம்பாவிதம் நடக்காமல் இருப்பதற்கு இந்த இளைஞன் மீது வழக்கு பதிவு செய்து பெண்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது பண்ணி அவனுக்கு ஜாமீனே வழங்காம நீதிமன்றத்தில் உடனடியாக இந்த வழக்கிற்கு தீர்ப்பு வழங்க வேண்டும். என்னுடைய வேளாளர் சமுதாய இளைஞர்களுக்கும் முத்தரையர் சமுதாய இளைஞர்களுக்கும் இதேபோல் ஒரு அசம்பாவிதம் இனி நடக்காம இருக்க நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும். பள்ளர் சமுதாய தலைவர்கள் இதே போல் உள்ள இளைஞர்களை கண்டிச்சு வைங்க. ஏன்னா இப்போ நாங்கள் சட்டத்தையும் கடவுளையும் நம்புகிறோம். ஆனால் எப்பொழுதுமே இப்படி இருப்போம்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இந்த மண்ணில் நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும், தமிழ் சமூகம் ஒற்றுமையாக இருக்கணும்னு எல்லாருமே எதிர்பார்த்து ஓடிக்கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஏதோ ஒரு சில பேர் செய்த தவறு ஒட்டுமொத்தமாக ஒரு பாதிப்புக்கும் ஒரு பிளவுக்கும் ஒரு பிரச்சனைக்கும் ஆளாயிரும் என்பதை கூறிக்கொள்கிறோம். காவல்துறை பெண்களை எதிராக நடக்கின்ற குற்றங்களை இரும்புகரம் கொண்டு ஒடுக்க வேண்டும். அவன் கை அவன் ஆண்மகனாக இருக்கிறனால கூப்பிடுதான் நினைக்கிறேன். அந்த ஆண்மகனை எடுத்துருங்க. இந்த செயலை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த செயல் செய்தவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். இதே மாதிரி ஆள்லாம் நாங்கள் ஜெயிலுக்குள்ள இருக்கும்போது உள்ளே வந்துச்சுன்னா பாத்ரூம் பக்கத்தில் பாத்ரூம் கழுவி விடுறது, அடிக்கிறது, அப்படிதான் நடக்கும். அவனை பெற்றதும் ஒரு தாய், அவன் கூட பிறந்ததும் ஒரு பெண். இதெல்லாம் தெரியாமல் மாற்று சமுதாய பெண்கள் மட்டும் இவனுக்கு இலக்காரமாக இருக்கு. ஏன் அந்த பெண்களை கூப்பிடுதா? நீ என்ன பொட்டையா ஆம்பளை தானே? அந்த சமுதாய இளைஞர்களை கூப்பிடு. வேளாளர் சமுதாய இளைஞர்களையோ இல்லை முத்தரையர் சமுதாய இளைஞர்களையோ கூப்பிட்டு பாரு. எழுதிய காவாலி பயலுக்கு இந்த இதை சொல்லுதேன், அந்த சமூகத்துக்கு கிடையாது, எழுதியவன். ஏன்னா ஒவ்வொரு சமூகத்திலும் இதே மாதிரி ஒரு நாதாரி தரித்திரம் பிடிச்சதெல்லாம் கிடக்கு, அந்த சமூகத்தோட பேரை கெடுக்கிறதுக்கு. இதே மாதிரி ஒரு அசம்பாவிதம் இனிமேல் நடக்கக்கூடாதுன்னு நாங்கள் விரும்புகிறோம். தமிழ் குடிகள் ஒற்றுமையாக இருக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுதோம். ஆனால் எங்கள் சமூகத்தின் மீதோ இல்லை எங்கள் சமுதாய வரலாற்றின் மீதோ எங்கள் பெண்கள் மீதோ தவறுதலாக தவறாக களங்கத்தை ஏற்படுத்தும் விதமாக செயல் நடந்துச்சுன்னா அது மிகப்பெரிய ஒரு விபரீதத்தில் கொண்டு போய் விடும் என்பதை எச்சரிக்கையுடன் கூறிக்கொள்கிறோம்.